tiruppur மாவட்டம் பல்லடத்தில் பாரத் பெட்ரோலியம் குழாய் எதிர்ப்பு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளனர். பல்லடத்திற்குட்பட்ட கண்டியன் கோவில், சுக்கம்பாளையம், பெருமாகவுண்டன்பாளையம் உள்ளிட்ட ஏழு பகுதிகளில் பாரத் பெட்ரோலிய நிறுவனத்தால் பாதிக்கப்படும் எண்ணெய் குழாய்க்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் இருபது நாட்களுக்கு மேலாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பல்லடம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி பேசுகையில், tiruppur வரவுள்ள துணை முதலமைச்சரை நேரில் சந்தித்து குழாய்களை சாலை மார்க்கமாக கொண்டு செல்ல வலியுறுத்தி மனு அளிக்கப்பட உள்ளது என்றார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இத்திட்டத்திற்கு ஆதரவாக குரல் கொடுப்பதால் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் அவர் கூறினார். விவசாய நிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டத்தை கைவிட்டு சாலை மார்க்கமாக கொண்டு செல்ல வழி செய்யும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்றும் ஈசன் முருகசாமி உறுதியாக தெரிவித்தார்.
பாரத் பெட்ரோலியத்தினுடைய ஐடிபிஎல் திட்டத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஆலோசனை கூட்டம் இன்று பல்லடம் kongu திருமண அரங்கிலே நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே பத்தொன்பதாம் தேதி tiruppur வருகை தர இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு துணை முதல்வர் ஐயா உதயநிதி அவர்களை சந்தித்து திட்டத்தை சாலையோரமாக நிறைவேற்றுவதற்கு பெருந்திரளாக விவசாயிகள் மனு கொடுப்பது என நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அடுத்ததாக இந்த திட்டத்தை மத்திய அரசிடம் எங்களை எல்லாம் அழைத்து சென்று விவசாயியுடைய கோரிக்கைகளை எடுத்து செல்வது, சாலையோரமாக திட்டத்தை நிறைவேற்ற கோரிக்கை வைப்பதற்கு உதவி புரிந்த தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் ஐயா அண்ணாமலை அவர்களுக்கும், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய அணி தலைவர் ஐயா ஜி கே நாகராஜ் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்தும் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அடுத்ததாக kovai மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் மூலமாகவும், tiruppur மாவட்ட அமைச்சர் ஐயா மூப்பை சாமிநாதன் அவர்கள் மூலமாகவும் மாநில தொழில்துறை அமைச்சரையும் தொழில்துறை செயலாளரையும் சந்தித்து மத்திய அரசை சந்தித்து நாங்கள் கோரிக்கை வைத்ததெல்லாம் அவர்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லி இந்த திட்டத்தை சாலையோரமாக நிறைவேற்றும் வரையிலே இந்த ஐடிபிஎல் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு காவல்துறை வருவாய்த்துறை ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது என்கிற கோரிக்கையும் நாங்கள் சென்னை சென்று இது சம்பந்தமாக வைக்க இருக்கிறோம். ஆக தொடர்ச்சியாக எந்த விதத்திலும் அந்த நிறுவனத்தை நாங்கள் எங்கள் நிலத்திலே குழாய் பதிக்கிறதற்கு அனுமதிக்க மாட்டோம். இருக்கிற குழாயையும் அந்த நிறுவனம் எடுத்தே தீர வேண்டும். இதில் எவ்வித சமரசமும் கிடையாது. அவன் போலீஸை வச்சு ஒரு கிலோமீட்டர் போட ரெண்டு கிலோமீட்டர் போடலாம். போட்ட பைப் லைனை பாதுகாக்கிறதுக்கு காவல்துறை எத்தனை நாளைக்கு எங்கள் நிலத்துக்கு வர முடியும்? மேலே இருக்கிற மண் எங்களுக்கு சொந்தமானது. மேலே இருக்கிற ஆறடி மண் எங்களுக்கு சொந்தமான அந்த மண்ணை எடுத்து விட்டுருவோம். எண்ணெயெல்லாம் கொண்டு போகவே முடியாது. எனவே காவல்துறை வருவாய்த்துறை வைத்து மத்திய மாநில அரசெல்லாம் ஏமாற்றி இது எங்களுக்கு ஏற்கனவே எடுத்த இடம், எங்களுக்கு சொந்தமான இடமெல்லாம் பொய் கதைகளெல்லாம் சொல்லி விவசாயியை அந்த ஏமாற்றுவதற்கு அந்த நிறுவனம் முயற்சிக்குமானால் அந்த நிறுவனம் எண்ணெய் கொண்டு செல்வதற்கு பழைய குழாயிலும் கொண்டு செல்வதற்கு அனுமதிக்க மாட்டோம், புதிய குழாயிலும் கொண்டு செல்வதற்கு அனுமதிக்க மாட்டோம். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். வழக்கு, சிறை எல்லாவற்றையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். போராட்டம் இப்போ ஏழு இடங்களில் காத்திருப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காத்திருப்பு போராட்டங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை அமைதியாக அறவழியிலே தொடர்ச்சியாக தொடரும்.